Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல வைல்ட் கார்டு என்ட்ரி எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல ராணவோட ஆட்டம் வெறித்தனமா இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. இந்த வார வீக்லி டாஸ்க்குக்காக Bigg Boss வீடு ஸ்கூலா மாறுது. இதுல மாரல் சயின்ஸ் டீச்சரா வர ஜாக்லினை பொறுத்தளவுல இவங்க கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கறதுக்காக வரல, வன்மத்தை கொட்டணும் அப்படிங்கறதுக்காக வர்றாங்க. அவங்களோட மெயின் டார்கெட் தீபக்கா தான் இருக்கிறாரு. அதே நேரத்துல முத்து, ராணவ் இவரையும் விட்டு வைக்கல. ஆனா ராணவை பொறுத்தளவுல ஜாக்லின் என்ன பேசினாலும் தரமான செருப்படிகளை கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரியே மஞ்சரி வந்து, ஜாக்லின் நீங்க டீச்சர் வேலை பாக்குறீங்களா இல்லனா மாமா வேலை பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, எல்லா காதல் ஜோடிகளையும் உண்டு பண்ணதே நீங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு மஞ்சரியே ஜாக்லினை கழுவி ஊத்துறாங்க. அந்த அளவுக்கு டீச்சரா நடந்துக்காம படு கேவலமா ஜாக்லின் அவங்களோட கேரக்டரை தப்பா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ராணா வந்து சௌந்தர்யாவோட முகத்திரைய பல இடங்கள்ல கிழிச்சுக்கிட்டு இருக்காருங்க. நீ வந்து போலியா தான் இருக்கிற, இன்னசென்டா நடிக்கிறது எல்லாமே டிராமா தான், உன்னோட முகத்திரை கண்டிப்பா கிளிய தான் செய்யும், பொறுத்திருந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விடுறாரு. கிட்டத்தட்ட கிழிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே சௌந்தர்யா கியூட்டு, சௌந்தர்யா இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சௌந்தர்யாவை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் ஸ்டார்டிங்ல இருந்தே சௌந்தர்யா நடிக்கிறாங்க அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்கேன். அதே நேரத்துல முத்துக்குமரன் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள ஆண்கள் எல்லார்ட்டையுமே சொல்லியிருந்தாரு, எப்பா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறதுல ஆனந்தி, ஜாக்லின், தர்ஷிகா இவங்களெல்லாம் விட சௌந்தர்யா தான் வில்லி, இன்னசென்ட் அப்படிங்கிற கார்டை பிளே பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளோட கேரக்டர் இது கிடையாது, அவ தான் விஷ பாட்டில் அப்படிங்கறத முத்துக்குமரன் அப்பவுமே சொல்லிட்டாரு. ஆனா இந்த ராணுவ பொறுத்தளவுல பொது வழிகள்ல சௌந்தர்யாவை கிழிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இறங்கின நாலாவது promo லாம் ராணுவ வேற லெவல்ல கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தளவுல ஸ்கூல் குழந்தைங்க மாதிரி நடக்க சொன்னா இதுகளை பொறுத்தளவுல என்னமோ ஒவ்வொரு ஜோடியா கோவாக்கு போன மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரயானை பிடிச்சுக்கிறாங்க, சத்யா வந்து பவித்ரா, தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷால், இப்படி ஜோடி ஜோடியா படிக்க போக சொன்னா வேற எதுக்கோ போயிருக்காங்க. போன சீசன்ல நம்ம காஜி நிக்சன் அப்படி மாதிரி சொன்னோம்ல, அந்த மாதிரி தான் இந்த ஸ்கூல் டாஸ்கை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்து கடுப்பார ராணுவ பொறுத்தளவுல எப்பா இந்த டாஸ்க்ல நீ காதலே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் கிரியேட் பண்றாரு. தர்ஷிகா வேற லெவல்ல கத்துறாங்க. இந்த அம்மா என்ன கிழிச்சாங்க அப்படிங்கறது நமக்கு தெரியல. அதே மாதிரி தான் சௌந்தர்யா எல்லாம் கண்டென்ட்டுக்காக தான் பண்றோம், பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா காதலா அப்படியா இப்படியா நீ சொர்ணாக்காவ சௌந்தர்யாக்கா மாறி நிக்கிறாங்க. ஏக்கா இதுதான்க்கா உன்னோட கேரக்டர், இதுலயே இருக்கா, மறுபடியும் எதுக்காக அந்த போலியா ஒரு இன்னசென்டா மூஞ்ச வச்சுக்கிட்டு அதையும் உன்னோட பிஆர் எல்லாம் எடுத்து போட்டு கியூட்டான பாட்டெல்லாம் போட்டு உன்னை ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாள் தான் உன்னோட கேரக்டர் வெளியே வராம இருக்கும், வந்துருச்சு இல்ல ராணுவ வெளியே கொண்டு வந்துட்டாம்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு சௌந்தர்யாவோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா ராணவ் இவங்களோட கிராஃப் வந்து மேல ஏறிக்கிட்டே போகுதுங்க. அதாவது ராணவா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் இவங்க கேமே ஆடல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேரும் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லின், தர்ஷிகா, சௌந்தர்யா இவங்களோட கிராஃப் வந்து கீழே இறங்கிட்டே இருக்குது. முதல்ல கொஞ்சம் மேல இருந்தவங்க இப்ப கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசன்ல ஒரு சுவாரஸ்யம் உண்டாயிருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல பதிமூணு நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பதிமூணு பேர்ல இருந்து இந்த வாரம் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஓட்டிங்கை பொறுத்தளவுல டிராமா குயின் சௌந்தர்யா தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஜெஃப்ரி, ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பதிமூணு புள்ளி தொண்ணூத்தி ஒரு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. மூணாவது இடத்துல தீபக், அவரை பொறுத்தளவுல பதினொன்னு புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. தீபக்கோட முன்னேற்றத்துக்கு காரணம் ஜாக்லின் அப்படின்னே சொல்லலாம். ஜாக்லின் வன்மத்தை கொட்ட கொட்ட தீபக்குக்கு ஓட்டுகள் கொட்டிக்கிட்டு இருக்குது. நாலாவது இடத்துல ஜாக்லின் இருக்கிறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல ஒன்பது புள்ளி எண்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அஞ்சாவது இடத்துக்கு ராணவ் வந்திருக்காருங்க. உண்மையாவே ஓட்டிங்ல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ராணுவ பொறுத்தளவுல முந்தானத்து பத்தாவது இடத்துல இருந்தாரு, அஞ்சாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. இவரை பொறுத்தளவுல எட்டு புள்ளி தொண்ணூறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஆறாவது இடத்துல ரஞ்சித், ரஞ்சித் வந்து ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடத்துல சத்யா இருக்கிறாரு. சத்யாவை பொறுத்தளவுல ஆறு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல தர்ஷிகா, தர்ஷிகா வந்து ஆறு புள்ளி பத்து சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல சாச்சனா, அவங்கள பொறுத்தளவுல மூணு புள்ளி முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பத்தாவது இடத்துல சிவகுமார், அவரை பொறுத்தளவுல ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. பதினோராவது இடத்துல வர்ஷினி, அவங்க வந்து ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பன்னெண்டாவது இடத்துல ரியா, ரியாவை பொறுத்தளவுல ஒன்னு புள்ளி எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல மஞ்சரிங்க, அவங்கள பொறுத்தளவுல ஒன்னு புள்ளி எண்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல சேஃப் சோன்ல இருக்கிற அஞ்சு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா, ஜெஃப்ரி, தீபக், ஜாக்லின், ராணவ், இந்த அஞ்சு பேருமே சேஃப் சோன்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல டேஞ்சர் சோன்ல இருக்கிற அஞ்சு பேர் யாரெல்லாம் அப்படின்னு கேட்டோம்னா சாச்சனா, சிவகுமார், வர்ஷினி, ரியா, மஞ்சரி, இந்த அஞ்சு பேருமே டேஞ்சர் சோன்ல தான் இருக்கிறாங்க. என்னப்பா அஞ்சு பேரும் டேஞ்சர் சோனா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க ஆமாங்க இந்த அஞ்சு பேரை பொறுத்தளவுல பெரிய ஓட்டு வித்தியாசம்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு பர்சன்ட் ஓட்டு மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. இந்த அஞ்சு பேர்ல இருந்து இந்த வாரம் ஒரு நபரை வெளியே தூக்கி போடுறதா இருந்தா இந்த வாரம் ரியா இல்லைன்னா மஞ்சரி வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்ன பொறுத்தளவுல சிவகுமார் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பதிமூணு நபர்கள்ல இருந்து யாரு வெளியே போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.